ஐயப்பன் ஒழுக்கத்தின் தெய்வம், தன்னிலை அடக்கத்தின் வடிவம். மனிதனின் வாழ்க்கையில் ஒழுக்கம், பொறுமை, பகுத்தறிவு, அமைதி ஆகியவற்றை வளர்க்கும் ஆன்மீக சக்தி இவர். இன்று நாம் பார்க்கப் போவது ஐயப்பன் யார், அவரை எப்படி வழிபடலாம், அவர் வழிபாட்டின் ஆழமான அர்த்தம் என்ன, மேலும் அதனால் நமக்கு கிடைக்கும் ஆன்மீக நன்மைகள் என்ன என்பதை குறித்து. ஐயப்பன் ஹரிஹர புத்திரன், அதாவது ஹரி விஷ்ணு மற்றும் ஹரன் சிவன் இருவரின் சக்தியையும் பெற்ற தெய்வம். ஒரு காலத்தில் மகிஷி என்ற அசுரி உலகை கலக்கினாள். அவளை வெல்ல முடியாது என்ற சாபத்திலிருந்து விடுபட மோகினி ரூபம் எடுத்த விஷ்ணுவும் சிவபெருமானும் இணைந்து ஒரு தெய்வீக சக்தியை உருவாக்கினர். அதுவே ஐயப்பன். பாண்டலத்தில் அரசரால் வளர்க்கப்பட்ட அவர் பின்னர் மகிஷியை வதம் செய்தார். அதன் பின் மனிதனை ஆன்மீக மார்க்கத்தில் நடத்துவதுதான் தன் கடமை என்று அறிவித்தார். சபரிமலை பயணம் என்பது ஒரு ஆன்மீக பரிசோதனை. நாற்பத்து ஒன்று நாட்கள் விரதம், மண்டல தவம் என்பது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சுத்திகரிக்கும் ஒரு பயணம். மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு மாமிசம், மதுபானம், பொய், கோபம் ஆகியவற்றிலிருந்து விலகி வாழ்வது நம் சிந்தனையை உயர்த்தும் வழி. இந்த பயணம் எங்களை அமைதி, பக்தி, ஒழுக்கம் எனும் மூன்று தூண்களில் நிறுத்துகிறது. ஐயப்பனை வழிபடுவதற்கான சிறந்த காலம் கார்த்திகை மாதம் முதல் தை மாதம் வரை. தினமும் காலை மாலை நேரங்களில் நெய் தீபம் ஏற்றி சுவாமியே சரணம் ஐயப்பா என நூற்றி எட்டு முறை ஜபம் செய்வது மிகுந்த பலனை தரும். விரதம் மேற்கொள்ளும் போது பஞ்சதபம், பாவமற்ற உணவு, நற்காரியம், தியானம், சேவை, ஜபம் இவை முக்கியம். வீட்டிலே வழிபடுபவர்கள் தங்கள் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவே ஐயப்பனுக்கான உண்மையான பூஜை. ஐயப்பனை மனமாற வழிபடுபவருக்கு கிடைக்கும் நன்மைகள் அளவிட முடியாதவை. மன அமைதி, நம்பிக்கை, பொறுமை, தடை நீக்கம், நோய் தீர்வு, குடும்ப ஒற்றுமை, பொருளாதார முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தன்னிலை அடக்கம். ஐயப்பனை வழிபடுபவர் ஒருபோதும் தனிமையில் இருப்பதில்லை. அவருடன் எப்போதும் தெய்வீக சக்தி இருக்கும். இன்றைய வேகமான உலகில் மன அழுத்தம், கோபம், குழப்பம் ஆகியவை நம்மை ஆட்கொள்கின்றன. ஐயப்பன் வழி இந்த சவால்களை சமநிலையுடன் சமாளிக்க கற்றுக் கொடுக்கிறது. அவர் சொல்கிறார், உள்ளத்தை அடக்கினால் உலகத்தை வெல்லலாம். அதனால்தான் ஐயப்பன் வழிபாடு என்பது ஆன்மீக பயணமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. ஐயப்பனை பக்தியுடன் நினைத்தாலே நம் வாழ்க்கையில் ஒளி பரவும், தடை நீங்கும், மனம் தெளியும், ஆன்மா அமைதியடையும். உங்கள் உள்ளத்தில் சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற ஒலி எழுந்தால் அதுவே தெய்வீகத்தின் தொடக்கம். தர்மம் காக்கும் தெய்வம். அவரை அடைவது என்பது நம்முள் இருக்கும் பதினெட்டு தடைகளை கடந்து தெய்வீக நிலையை அடைவதற்கான பயணம். பதினெட்டு படிகளின் ஆழமான அர்த்தத்தை உடல், மனம், ஆத்மா மற்றும் தெய்வம் என நான்கு பரிமாணங்களிலும் பார்க்கப் போகிறோம். முதல் படி காமம், டிசையர். முதல் படி நம்மை சோதிப்பது ஆசையை.
ஐயப்பனை அடைய விரும்புபவர் முதலில் தனது காமத்தை வெல்ல வேண்டும். அது வெறும் உடல் ஆசை அல்ல, பொருள், புகழ், அதிகாரம் பற்றிய பேராசை. வாழ்க்கைச் செய்தி: ஆசையை அடக்கினால்தான் ஆன்மீகத்தின் கதவு திறக்கும். இரண்டாவது படி கோபம், ஆங்கர். கோபம் வந்தால் ஞானம் மறையும். ஐயப்பன் தர்மம் காக்கிறார், ஆனால் கோபத்தில் செயல்படவில்லை. வாழ்க்கைச் செய்தி: கோபத்தை கட்டுப்படுத்தும் வலிமையே உண்மையான சக்தி. மூன்றாவது படி லோபம், கிரீட். இது மனிதனின் அளவில்லா ஆசையை குறிக்கிறது. நாம் எதையும் அடைய வேண்டும் என்ற பேராசை வாழ்க்கையின் அமைதியை குலைக்கும். சபரிமலை பயணம் எளிமையை, தியாகத்தை கற்பிக்கிறது. நான்காவது படி மோகம், அட்டாச்மெண்ட். மனிதன் உறவுகள், பொருட்கள், பழக்கங்கள் மீது பற்று வைத்துக் கொள்கிறான். ஆனால் ஆன்மீக பாதையில் பற்று இல்லாத அன்பே பரமபக்தி. ஐந்தாவது படி மதம், பிரைடு, ஈகோ. நான் என்ற எண்ணமே மனிதனை தாழ்த்துகிறது. ஐயப்பனின் அடியார்கள் அனைவரும் சுவாமி என்று ஒருவருக்கொருவர் அழைப்பது அகந்தையை முறியடிக்கும் புனித வழக்கம். ஆறாவது படி பொறாமை, ஜெலசி. இது மற்றவரின் முன்னேற்றத்தை ஏற்காத மனநிலையை குறிக்கிறது. ஐயப்பனின் போதனை தர்மம் வழியாக முன்னேறு, போட்டி வழியாக அல்ல. ஏழாவது படி ஆசை மீண்டும் பிறக்கிறது, ரீபர்த் ஆஃப் டிசையர். ஐயப்பன் விரதம் நாற்பத்து ஒன்று நாட்கள் நீடிப்பதன் காரணம் இதுதான். மன ஆசை எளிதில் மறைவதில்லை, அது மீண்டும் வந்து நம்மை சோதிக்கும். எட்டாவது படி மயக்கம், டிலூஷன். அறிவை மயக்கும் தவறான நம்பிக்கைகள், பிம்பங்கள், சவால்கள். வாழ்க்கைச் செய்தி: உண்மையை உணர்ந்தவனுக்கு மாயை இல்லை. ஒன்பதாவது படி பயம், ஃபியர். சபரிமலை பயணம் இரவில் காட்டில் மலைகளில் கடினமாக இருக்கும். அது நம்முள் இருக்கும் பயத்தை களைவதற்கான சின்னம். பத்தாவது படி துன்பம், சஃபரிங். ஒவ்வொரு துன்பமும் ஆன்மீகமாக நம்மை வளர்க்கிறது. ஐயப்பனின் வழியில் துன்பம் ஒரு ஆசிரியர். பதினொன்றாவது படி கருணை, கம்பேஷன். மனிதன் கருணையுடன் நடந்தால்தான் தெய்வீக பாதையில் முன்னேற முடியும். பன்னிரண்டாவது படி தியானம், மெடிடேஷன். ஐயப்பன் வழிபாடு தியானம், மௌனம், ஒழுக்கம் என்பதின் பிரதிபலிப்பு. ஒவ்வொரு அடியும் தியானத்தின் ஒரு நிலை. பதிமூன்றாவது படி சத்தியம், ட்ரூத். உண்மையான பக்தி பொய்யை விட்டு பிரிந்து வாழ்வது. பதினான்காவது படி சமநிலை, பேலன்ஸ். சிவனும் விஷ்ணுவும் இணைந்த உருவமே ஐயப்பன். அவர் சமநிலையின் வடிவம், இணக்கம், சமம், அமைதி. பதினைந்தாவது படி பக்தி, டிவோஷன். பக்தி என்பது அடிமைத்தனம் அல்ல, அது சரணாகதி. சுவாமியே சரணம் ஐயப்பா, இதன் அர்த்தமே முழுமையான ஒப்புதல். பதினாறாவது படி ஞானம், விஸ்டம். துன்பம், அனுபவம், தியானம் வழியாக ஞானம் உருவாகிறது. பதினேழாவது படி மோக்ஷம், லிபரேஷன். இது பந்தங்களை விட்டு பிரியும் நிலை. ஐயப்பனின் மலை உச்சியில் செல்வது இதற்கான சின்னம்.
பதினெட்டாவது படி தெய்வீகம், யூனியன் வித் the divine. இது கடைசி படி. இங்கு யாத்ரிகன் தனி மனிதனாக இல்லாமல் ஐயப்பனாகவே ஆகிறான். அவன் தெய்வத்தோடு ஒன்றாகிறார். இதுவே ஆன்மீக பயணத்தின் முடிவும் ஆரம்பமும். சபரிமலை என்பது ஒரு தெய்வீக யாத்திரை அல்ல, அது நம்முள் நடக்கும் ஆன்மீக பயணம். தர்மம் காப்போம், அன்பை பரப்போம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்படி ஆன்மீக அர்த்தம், வரலாறு மற்றும் வாழ்க்கை பாடங்கள் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.